உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை சொல்லி வரும் பொழுது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சக்தி உற்பத்தி செய்யப்படும். உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற Parigaramum Palangalum என்ற அருமையான தொகுப்பில் இருந்து இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு மனநிலை பாதிக்கப்பட்டோர் நிவாரணம் பெற. வாழ்விலே உயர வேண்டும் என்றால் மனதிலே உறுதி வேண்டும், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். இவையெல்லாம் நாம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் அமையும் நிலைமையை பொறுத்துதான். சிலருக்கு எதையும் தாங்கும் இதயத்தை கொடுக்கும் வகையில் கிரகங்கள் அமையும். சிலருக்கு கிரகங்கள் சாதகமாக அமையாமல் எதிலும் பய உணர்வை கொடுத்துவிடும், மன வியாதியை கொடுத்துவிடும். மனித உயிர்களின் நரம்பு மண்டலத்தை புதன் பகவான் ஆளுகின்றார். இதயத்தில் தோன்றும் மன உணர்வுகளை சந்திரன் ஆள்கின்றார். இந்த இரண்டு கிரகங்கள் அமைவதை பொறுத்துதான் ஒருவருக்கு எதையும் தாங்கும் இதயம் வரும், அல்லது எதற்கும் பயப்படும் மனோவியாதியும் வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் சந்திரனும் எந்த கிரகங்களால் பார்க்கப்படாமல் கேந்திரத்தில் அமைந்தால் அந்த கிரகத்தின் தசை அல்லது புத்தி வரும் காலங்களில் ஜாதகரின் மனநிலை பாதிக்கும், பைத்தியம் பிடிக்கும். குழந்தை பிறந்த உடனே அவர்களுடைய ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து இது போன்ற ஒரு நிலை உள்ளதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு பைத்தியம் பிடித்தால், அந்த மனநிலை பாதிக்கப்பட்டால் அதற்கு பொருத்தமான பரிகாரம் என்னவென்று கேட்கும் பொழுது, எதற்கெடுத்தாலும் கோபப்படுபவர்களிடம் ஒதுங்கி வாழ வேண்டும். புதன் பகவானால் பாதிப்பு வந்தவரை வெந்தயம் பாதுகாக்கும் மனநிலை.
மனநிலையை பாதிப்பவர்களுக்கு, அடிக்கடி கோபப்படுபவருக்கு தொடர்ந்து 90 நாட்கள் காலையில் அரைத்த அல்லது தூளாக்கப்பட்ட வெந்தயத்தை தேய்த்து குளிக்க செய்ய வேண்டும். 91வது நாள் காலையிலே அவரை அழைத்து சென்று நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி அழைத்து வர வேண்டும். இவ்வாறு செய்தால் மனநிலை பாதிக்கப்பட்டவர் சீரான நிலைக்கு வருவார். சந்திரனால் மனநிலை கெட்டிருந்தார் அவரை தொடர்ந்து 90 நாட்களுக்கு காலையிலே சிவபெருமான் ஆலயத்திற்கு அழைத்து சென்று சிவபெருமானை வணங்க செய்ய வேண்டும். மேலும் சிவன் ஆலயத்தில் அமைந்துள்ள நவகிரகத்தில் உள்ள சந்திரனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வர செய்ய வேண்டும். அவரை அழைத்துச் செல்ல முடியாத சூழ்நிலை இருந்தால் அவருக்கு பதிலாக அவர்களுடைய பெற்றோர்கள் அல்லது உறவினர்கள் இதை செய்து அவரை சீரான மனநிலைக்கு கொண்டு வந்து சீராக்கி விடலாம். மன நலம் குன்றியவர்களை கடுமையாக நடத்தாமல் அன்போடு நடத்தி இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் பைத்தியம் தெளியும். அபாரமான இதை போன்ற பதிவுகள் உங்களுக்கு உண்மையிலே நன்மை தரும். ஒவ்வொரு நாளும் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் பதிவிடப்படுகிறது. பார்த்து கோச்சார பலனையும் அவரவர்களுடைய சொந்த ராசிக்கு நன்மை தீமையும் அறியலாம். மாலை பொழுதிலே 6 மணி அளவிலே இந்த பதிவு வெளியிடப்படுகிறது. இதை கேட்டு நீங்கள் நன்மையை உண்மையில் பெறலாம் என்பதை கூறி இந்த பகுதியை நிறைவு செய் நாளைய பரிகார பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.